அக்கோ வாங்க தினேஷ் தம்பி. என்ன பண்ணுறது, டவரே வரமாட்டேங்குது. நான் என்ன தான் செய்கிறது? அங்கே ஒரு live ஓடிட்டுருக்கு. அப்படியா? அவர் இன்னும் முடிக்கலையா? சரி சரி. செல்வி, ஏனக்கா டவர் ப்ராப்ளம்ஸ்? ஆமாம் தம்பி, டவரே இல்லைங்க. என்ன பண்ணுறது? டவரை பிடுங்கி விடுமா? இல்லை, உங்கள் live தான், உங்கள் live தான் ஓடுதா? கட் ஆயிடுச்சு. ஆமாம். கே ஏய் ஏய் போ, அங்கிட்டு போ. ஷோ, இது டார்ச்சர் தாங்க முடியலையே. சொல்கிற பேச்சை கேட்குறதே கிடையாது. எனக்கு மறுபடியும் லிங்க் வந்துச்சு. அப்படியா? ஃபேஸை காட்டி live போடுங்க அக்கா. ஃபேஸை காட்டி live போடவா? எம்மாடி, இதை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. நம்ம அதை கண்டு பயப்படுறோமா, அது நம்மளை கண்டு பயப்படுறோமா? பயப்படுதானே தெரிய மாட்டேங்குது. ஐயோ டாக்கு. பாரதி அவ்வளோ டைம் கூப்பிட்டு வந்தேன், இன்னும் அங்கே தான் இருக்குது அந்த அம்மா. கடிச்சிட போகுது. அதானே தம்பி. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். லைக் போட்டாச்சா? நாரதரே வாங்க வாங்க. டவரே கிடைக்க மாட்டேங்குது. சக்தி தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
சிரிக்கிறாங்க தினேஷ் தம்பி. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? ஏ புள்ள தலைய ஏ புள்ள தலையே வாரிட்டு வரக்கூடாதா? ஓ, அப்படி சொல்கிறீங்களா? சரி, எல்லாம் நம்ம உறவுகள் தானே. வாரலாம் வாரலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், பழைய நிலைமை திரும்பும். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அக்கா? பாப்பா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம் சக்தி தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு live போட்டு ஃபேஸ் காட்டி. எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அந்த புள்ள தூங்கிட்டு இருந்துச்சு, எப்படி தலை வர முடியும்? என்னை கேவலப்படுத்துறதுக்கு என் தம்பி மாரே போதும், வேறு யாருமே வேண்டாம். அழகி எங்கம்மா? அழகி குளியல் போட்டுட்ருக்கா. வாண்டுவை கூப்பிடுங்க, குளிச்சிட்ருக்கா பிரகாஷு. பிரகாஷுங்கிறாங்க தினேஷ் தம்பி, பிரகாஷாங்கிறாங்க மைனி. பிரகாஷ் சாப்பிட்டியா தம்பி? என்ன சாப்பாடு சொல்லு. சாப்பிட்டியா? உங்கள் பார்வைக்கு வணக்கம். உங்கள் பார்வைக்கு எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அது யார் அண்ணி? எது அது? நம்ம தினேஷ் தம்பி. வாண்டு அப்புறம் அடிச்சிட போகுது. உங்கள் தாத்தா. ஹலோ, உங்கள் பார்வை, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா?